Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தாலே இனிக்கும். தங்களுக்கு பிடிச்ச சிவகுமார், ஸ்ரீபிரியா இவங்களாம் நடிச்சிருந்தா கூட அந்த படத்தில் ராமுன்னு ஒரு ஆடு படம் முழுக்கவே ப்ளே பண்ணியிருந்தது. அதனாலேயே அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. தேவர் ஃபிலிம்ஸோடைய படம் இது. அந்த படம் தான் 1977 வெளிவந்த ஆட்டுக்கார அலமேலு. இதோடைய டைரக்ஷன் வந்து ஆர் தியாகராஜன், மியூசிக் வந்து சங்கர் கணேஷ். ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்காக அதில் வேலை செஞ்ச நடிகர்கள், டைரக்டர், மியூசிக் டைரக்டர் இவங்கெல்லாம் நிறைய இன்டர்வியூ கொடுப்பாங்க, நிறைய பப்ளிக்லாம் வந்து சந்திப்பாங்க. அது மாதிரி இந்த படத்தோடைய ப்ரொமோஷனுக்கு அந்த ஆடை தான் எல்லா தேட்டருக்கும் கூட்டிகிட்டு போனதால் ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். இந்த படத்துடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய லேண்ட்லார்டாக இருக்கிறார் நம்ம அசோகன். அவருக்கு ஒரு பையன் சிவகுமார், பொண்ணு கவிதா. ஸோ சிவகுமார் வந்து கொஞ்சம் ஏழைகளோட நெருக்கமாக இருக்கக்கூடியவர். அவர் தன்னுடைய வயலில் வேலை செய்யக்கூடிய ஸ்ரீபிரியாவை காதலிக்கிறார், அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த கல்யாணத்துக்கு அசோகனுடைய எதிர்ப்பு இருக்குது. கட் பண்ணால் கவிதா இருக்காங்களா, ஆடன்கள், அவங்க மேனேஜராக இருக்கக்கூடிய ஜெயகணேஷுடைய ஒரு டேட்டிங் போகிறாங்க. அதில் ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. அவங்களுடைய கல்யாணம் வருது. அந்த கல்யாண சமயத்தில் அவங்க கர்ப்பமாக இருக்கிற விஷயம் வெளியே தெரியுது. இந்த இடத்துல கல்யாணம் தடைப்பட்டு போகுது. அந்த இடத்துல ஜெயகணேஷ் அவங்களை கடிக்கிறாரு. அசோகன் இறந்து போகிறாரு. இந்த மொத்த சொத்து சிவகுமார் கைக்கு வருது. இப்போது இந்த ஜெயகணேஷ் ஒரு பிளான் பண்ணுறாரு. சிவகுமார் அவருடைய மனைவி ஸ்ரீபிரியாவை பிரிக்கிறதுக்காக ஒரு திட்டங்களை தீட்டுறாரு. சிவகுமார் மது மாது போதை அந்த மாதிரியான ஒரு நபரை மாற்றிடுறாரு. ஸ்ரீபிரியாவும் பிரிஞ்சு போயிடுறாங்க. இப்போது ஸ்ரீபிரியாவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. தன்னுடைய பெரும்பகுதி சொத்து போயிடுச்சு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இருக்கிற கொஞ்சம் சொத்தையாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஸ்ரீபிரியா தன்னுடைய வழக்குக்கு தானே வக்கீலாக இருந்து வாதாடுறாங்க. சிவகுமாருக்கு நாகேஷ் வாதாடுவார். ஸோ இப்படி இந்த காட்சிகள் நகர்த்தி இருப்பாங்க. கிளைமாக்ஸில் அந்த வழக்கில் அவங்க வின் பண்ணுறதா அமையும். அதே போல் ஒரு மாறல், நம்ம ஜெய் கணேஷ் இவ்வளோ வில்லத்தனம் பண்ணவர் கடைசியாக அவர் இறந்து போகிறதா முடியும். அதுக்கு முந்தின காட்சியில் அவருடைய மனைவி அவரை சுட்டுக் கொள்றதா அந்த காட்சிகள் முடிஞ்சிருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக இருந்தது. சிவகுமாருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்ரீபிரியா வழக்கம் போல் நல்லா நடிச்சிருந்தாங்க. இந்த ராமுங்கிற ஆடு இருக்கு பாருங்க, அது வில்லன்களோட சண்டை போடுறது, அப்புறமா டேப் ரெக்கார்டரில் பாட்டு ப்ளே பண்ணுறது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ரயில்வே கேட்டை க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை இந்த ஆடு பண்ணியிருக்கும். அது படத்தில் கொஞ்சம் ரசிக்கும்படியாகவே இருந்தது. பருத்தி எடுக்கையில் அந்த பாட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே போல் ஆற்றுல மீன் பிடிச்சின்னு ஸ்ரீபிரியாவுக்கு ஒரு பாட்டு, அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த படம் என்னுடைய சின்ன வயசில் டூரிங் தேட்டரில் ஒரு ஃபெஸ்டிவல் சமயத்தில் பார்த்த ஞாபகம் இருக்குது. நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து விஜயகாந்தோடைய என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான், அது முடிச்சுட்டு அஜித்துடைய காதல் கோட்டை, இப்படி வரிசையாக ஒரு படங்களை பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.